வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஊழலை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்பதே பிஜேபி தலைமையிலான மத்திய அரசின் நோக்கம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் நலனுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக காவல்துறை மற்றும் சீருடைப் பணியாளர்கள் நூற்று இருபத்தொன்பது பேருக்கு அண்ணா பதக்கங்களை மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் நடப்பாண்டில் நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில உணவுத்துறை முதன்மைச் செயலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஊழலை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்ற நோக்கில் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் தோடாவில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் இன்று பேசிய அவர், எதிர்க்கட்சிகள் வாரிசு அரசியலுக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாக குற்றம் சாட்டினார். கடந்த அறுபது ஆண்டுகளில் முதல் முறையாக தொடர்ந்து மூன்று முறை மத்தியில் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை தமது கூட்டணிக்கு மக்கள் வழங்கியிருப்பதாக அவர் தெரிவித்தார். சாதாரண மக்களின் நலனில் அரசு செலுத்தி வரும் அக்கறையே இதற்கு காரணம் என்று அவர் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சிகள் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியிருப்பதுடன் பிரிவினைவாதம், தீவிரவாதம் போன்றவற்றுக்கும் ஆதரவாக செயல்படுவதாக திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். வேளாண்மை மற்றும் விவசாயிகளின் நலனுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சுத்திகரிக்கப்பட்ட சமையல் எண்ணெய்களுக்கான இறக்குமதி வரி தொடர்பான முடிவு கடுகு, சூரியகாந்தி போன்றவற்றின் தேவையை அதிகரிக்கும் என்று கூறியுள்ளார். இது விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைப்பதை உறுதி செய்வதுடன் கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்புகளையும் அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். வெங்காயத்தின் மீதான ஏற்றுமதி வரி நாற்பது சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. வெங்காய விவசாயிகளுக்கு லாபகரமாக அமையும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகள் மட்டுமின்றி இது தொடர்பான துணை தொழில்களில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கும் இது பயனளிக்கும் என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். ஓணம் பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மலையாள மொழி பேசும் கேரள மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமத்துவம், சகோதரத்துவத்தின் வெளிப்பாடாக ஓணம் கொண்டாடப்படுவதாக அவர் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பெருமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து கேரளா மீண்டுவர இந்த ஓணம் பண்டிகை ஊக்கம் அளிக்கட்டும் என திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மேற்கொண்ட அமெரிக்க பயணத்தின்போது மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அனைத்தும் முதலீடுகளாக மாறி வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் முப்பத்தோரு லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் ஒன்பது லட்சத்து எழுபத்து நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தின்போது தமிழகத்தில் உறுதியாக பணிகளை தொடங்கும் நிறுவனங்களுடன் மட்டுமே ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக திரு டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார். தமிழகத்தில் கோவில் திருப்பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாக மாநில இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோவிலில் தங்கத்தேர் வெள்ளோட்டத்தில் அவர் இன்று பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், நாளை மாநிலம் முழுவதும் நூற்று ஒரு திருக்கோவில்களில் குடமுழுக்கு நடைபெறவுள்ளதாக கூறினார்.
புதிதாக ஐந்து தங்கரத தேர்களுக்கு பக்தர்களுடைய கோரிக்கைக்கு ஏற்ப ஏற்படுத்தி தரப்படும் என்று அறிவித்திருந்தோம். அதில் ஒரு நிகழ்வாக இன்றைக்கு அருள்மிகு பெரிய பாளையத்தம்மன் திருக்கோயிலில் எட்டரை கோடி ரூபாயில் செய்யப்பட்டிருக்கின்ற தங்கத்தேர் இன்றைக்கு ஒப்படைக்கப்பட்டது. மீதம் இருக்கின்ற நான்கு திருக்கோயிலுடைய தங்கத்தேர்கள் மிக விரைவில் பக்தர்களுடைய பயன்பாட்டிற்கு வரும். அதேபோல் ஒன்பது திருக்கோயில்களில் வெள்ளித்தேர்கள் என்று அறிவித்திருந்தோம். திருத்தணி முருகனுக்கு உண்டான வெள்ளித்தேர் ஒப்படைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. மீதம் இருக்கின்ற எட்டு வெள்ளித்தேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் முழுமை பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் முதல் முதலாக நூத்தி ஓரு திருக்கோயிலுக்கு நாளை ஒரு தினத்திலே குடமுழுக்கு நடத்தப்பட இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பணிகள் தொடரும்.
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தொடர்பான முன்னேற்பாட்டுப் பணிகளை முழுவீச்சில் மேற்கொள்ள வேண்டும் என மாநில அரசின் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பான ஆய்வுக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய அவர், மாவட்ட ஆட்சியர்கள் மண்டல அளவிலான பல்துறை ஒருங்கிணைப்பு ஆய்வுக் கூட்டங்களை நடத்த வேண்டுமென்று அறிவுறுத்தினார். குடியிருப்போர் நலச்சங்கங்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் பேரிடர் ஆயத்தங்கள் குறித்த கூட்டங்களும் நடத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். பேரிடர் மீட்புப் படையினரை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் திரு முருகானந்தம் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக காவல்துறை மற்றும் சீருடைப் பணியாளர்கள் நூற்று இருபத்தொன்பது பேருக்கு அண்ணா பதக்கங்களை மாநில அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காவல்துறையைச் சேர்ந்த நூறு பேர், தீயணைப்புத் துறையைச் சேர்ந்த பத்து பேர், சிறைத்துறையில் பத்து பேர், ஊர்காவல் படையில் ஐந்து பேர், விரல் ரேகை பிரிவில் இரண்டு பேருக்கும் இந்த விருதுகள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின்போது மீட்புப் பணியில் சிறப்பாக செயல்பட்ட தீயணைப்புப் படையைச் சேர்ந்த இருவருக்கும் அண்ணா வீரதீர பதக்கம் வழங்கப்படுவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் நடப்பாண்டில் நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை முதன்மைச் செயலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் மருங்குளத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் இம்மாதத்தில் எண்பத்து மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்து இரண்டு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இந்த ஆண்டு செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து புதிய கொள்முதல் ஆண்டு தொடங்கியுள்ளது. நல்ல சன்ன ரக அரிசிக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ஒரு குவிண்டாலுக்கும், அதே மாதிரி நம்ம மோட்டார் ரக அரிசிக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐந்து என்று அறிவித்து பன்னெண்டாம் தேதி வரை நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஐநூத்தி முப்பத்தெட்டு நேரடி நெல் கொள்முதல் இங்க துவக்கப்பட்டு எண்பத்தி மூணாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மெட்ரிக் டன் கொள்முதல் பண்ணியிருக்கோம். கடந்த ஆண்டை விட இதே நாளில் அது ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டாயிரம் மெட்ரிக் டன் அதிகம். தஞ்சாவூர் பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடவுன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் வரைக்கும் சேமிப்பதற்கான வசதி உள்ளது. கடந்த ஆண்டும் நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் விவசாயிகளுக்கு ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் அறுநூத்தி அறுபது மெட்ரிக் டன் கொள்முதல் இந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்னு முடிய நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பேமெண்ட் எல்லாமே செட்டில் ஆயிருக்கு விவசாயிகளுக்கு. இந்த ஆண்டு நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு மெட்ரிக் டன் தஞ்சாவூர்ல பண்ணியிருக்கோம்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் மாநில அரசுத் துறைகளில் நடப்பாண்டில் இதுவரை பத்தாயிரத்து முன்னூற்று பதினைந்து பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் திரு எஸ் கே பிரபாகர் தெரிவித்துள்ளார். இன்று சென்னை எழும்பூரில் T N P S C group இரண்டு தேர்வு நடைபெற்ற மையத்தை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு திட்டமிட்டபடி அனைத்து தேர்வுகளும் நடத்தப்படும் என்றார்.
நம்ம டிஎன்பிஎஸ்சி கேலண்டர் எடுத்துட்டீங்கன்னா இந்த ஆண்டுல மொத்தம் நம்ம பத்து தேர்வுகள் நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருந்தோம். இந்த பத்து தேர்வுகள்ல எட்டு தேர்வுகளுக்கு நோட்டிபிகேஷன் நம்ம போட்டுட்டோம். போட்டு தேர்வுகள் சிலது முடிஞ்சிருக்கு, சிலது நடந்துட்டு இருக்கு, சிலதுக்கான விண்ணப்பங்கள் நம்ம பெற்று இப்போ நம்ம அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். மீதி உள்ள ரெண்டு தேர்வுகளுக்கு நம்ம குறித்த காலத்துல நம்ம திட்டமிட்டபடி இந்த முறை எல்லா தேர்வுகளையும் நடத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. இந்த வருஷம் நம்ம டிஎன்பிஎஸ்சி எடுத்துட்டீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பத்தாயிரத்து முன்னூத்தி பதினஞ்சு பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியிருக்கோம். இந்த ஆண்டு நம்ம இந்த விளம்பரப்படுத்தப்பட்ட பல்வேறு இதுல பத்தாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு பேருக்கு இன்னும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சோ ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பேருக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கோம். இன்னொரு பத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான தேர்வுகள் இப்போ நடைமுறையில் இருக்குது. இதெல்லாம் திட்டமிட்டபடி நடந்து நமக்கு விரைவில் இந்த பணி நியமனங்கள் வழங்கப்படும் என்று நான் நம்புகிறேன்.
மாவட்டச் செய்திகள். சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள நீச்சல் குளத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பராமரிப்புப் பணிகளை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு இன்று ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருநூற்று எட்டு கிராம ஊராட்சிகளிலும் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கான மாவட்ட அளவிலான சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய உணவுத் திருவிழாப் போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாக ஆட்சியர் திரு தர்பகராஜ் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள நெகிழி மறுசுழற்சி ஆலையை மாநகராட்சி அதிகாரிகள் இன்று ஆய்வு செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை வென்றது. சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கடைசி லீக் ஆட்டத்தில் இந்தியா இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் பாகிஸ்தானை வென்றது. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஊழலை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்பதே பிஜேபி தலைமையிலான மத்திய அரசின் நோக்கம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
விவசாயிகளின் நலனுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக காவல்துறை மற்றும் சீருடை பணியாளர்கள் நூற்று இருபத்தொன்பது பேருக்கு அண்ணா பதக்கங்களை மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் நடப்பாண்டில் நாற்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில உணவுத்துறை முதன்மைச் செயலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.